இந்த எடப்பாடியார் ஏன் க காலிலே விழுந்தார், ஏன் குனிந்து கும்பிடு போட்டு தவழ்ந்தார் என்றெல்லாம் ஒரு விமர்சனம் வந்தாலும் நான் நினைக்கிறேன், எடப்பாடியார் அவர்கள் பயப்பட தேவையில்லை. எழுச்சியோடு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணமாக ஏதோ எத்தனை கோட்டையை அமைத்தாலும், அது செங்கோட்டையனை வைத்து அமைத்தாலும், செங்க சார்ஜ் கோட்டையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே புரட்சி தமிழன் எடப்பாடியார் ஆட்சிதான் மலரும். நீங்க செங்கோட்டையனை களத்தில் இறக்கினாலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்து தண்ணீரை குடிக்கின்ற ஒவ்வொரு கொங்கு மண்டல தமிழனும் எடப்பாடியாருக்குத்தான் ஆதரவு தருவார்.
வணக்கம் சார், மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
வணக்கம். சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பு.
ம்
அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன்
ம் ம்
வந்து எடப்பாடி அவர்களுக்கு எதிராக பத்து நாள் கெடு கொடுத்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அஞ்சாம் தேதி நான் அறிவிப்பேன்னாரு.
ம்
எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை, புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இன்னும் பத்து நாள் கெடு. இந்த கெடு எதற்கு எடப்பாடி அவர்களுக்கு அவர் விதிக்கிறார்?
ம் ஓ சிதம்பரனாருடைய தியாகி, இந்திய திருநாட்டுடைய தியாகி வ உ சிதம்பரனாருடைய பிறந்த நாள், அதே போல் ஓணம் பண்டிகை, அது மாதிரி மிலாது நபி முஸ்லீம் பண்டிகை, அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த நாளிலே வந்து ஐயா செங்கோட்டையன் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பத்து நாள் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு கெடு வச்சிருக்கிறார். பத்து நாளில் பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் ஒருங்கிணைக்க தயாராவோம் என்று வீரவசனம் பேசியிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வளர்த்ததில் செங்கோட்டையனுடைய பங்களிப்பு மகத்தானது, அதில் மாற்று கருத்து கிடையாது. நம்பிக்கை நட்சத்திரமாக, எம்ஜிஆருடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர், புரட்சித் தலைவி அம்மையார் அவர்களுக்கும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர். ஆனாலும் எடப்பாடியா செங்கோட்டையனா என்று பார்த்தால், எடப்பாடியார் வந்து என்றைக்கு சேவல் சின்னத்திலே எண்பத்தி ஒம்போதிலே காலடி எடுத்து வைத்தாரோ அன்றிலிருந்து இன்று வரை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சாதாரண தொண்டனிலிருந்து இன்று பொதுச் செயல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்தக்கூடிய அளவிலே எம்ஜிஆருடைய கட்சியை வழிநடத்தக்கூடிய இன்று வரை தளராமல் தயங்காமல் அவர் எடுத்த கொள்கையை தெளிவாக சென்று கொண்டிருக்கின்றார். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருந்தாலும் ஜெயலலிதா அம்மையாருக்கு விசுவாசமாக இருந்தாலும் தொண்ணூற்றி ஆறிலே தோல்வி வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே அமைச்சரவை மாற்றி மாற்றி அவருக்கு கொடுக்கப்படுகிறது, அவர் ஒதுக்கி வைக்கப்படுகிறார். நம்பிக்கையின்மையை ஜெயலலிதா அவர்களிடம் நம்பிக்கையின்மையையும் பெற்ற வரலாறும் இருக்குது. அதாவது அடிமை பெண் படத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து என்ன செய்வார்னா, ஒரு ஒரு இருட்டறைக்குள்ள வச்சு அவர் கூணல் விழுந்து இருப்பார். அவரை நிமிர்த்தியவர் அடிமைப்பெண் படத்திலே கூணலை நிமிர்த்தியவர், அடிமையாக இருந்த இருந்தவரை நிமிர்த்தி அவர் ஒரு மாபெரும் வீரனாக மாற்றிய செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதே ஆயிரத்தில் ஒருவனில் அடிமைகளை மீட்டெடுக்க போராடுகின்ற பொழுது எம்ஜிஆருக்கு உறுதுணையாக இருந்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதனால தான் அனைத்து எம்ஜிஆர் தொண்டர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆருக்கு மறைவிற்கு பின்பாக எண்பத்தி ஒம்போதிலே செல்வி ஜெயலலிதா அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்து தொண்ணூத்தொன்னிலே ஆட்சி அமைத்த பொழுது எல்லாரும் கும்பிட ஆரம்பித்தாங்க. அனைவரும் கும்பிட்டு வணங்கினாங்க. ஏனென்றால் அந்த கூணலாக இருந்த எம்ஜிஆரை நிமிர்த்தியவர் ஆயிர அதாவது திருடாதே சமூக படங்களை எடுத்து ஒரு மாற்றத்தை உருவாக்கியே அந்த அடிமைகளை மீட்டெடுத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கைகளை ஈர் ஈர்த்த கொள்கைகளுடைய ஈர்ப்பினால் வந்த புர புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எழுச்சியாக அம்மா அவர்களுக்கு எம்ஜிஆருக்கு அப்புறம் வணங்க ஆரம்பித்தார்கள். இது வரலாறு. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அம்மா அவர்களுக்கு பின்னால் கூவத்தூரிலே இந்த எடப்பாடியார் ஏன் க காலிலே விழுந்தார், ஏன் குனிந்து கும்பிடு போட்டு தவழ்ந்தார் என்றெல்லாம் ஒரு விமர்சனம் வந்தாலும் நான் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ப பதவி கொடுக்குறாங்க, ஒரு பட்டம் கொடுக்குறாங்க, புரட்சி தமிழன் அப்படின்னு எடப்பாடியாருக்கு கொடுக்குறாங்க. அவ ஏன்டா இவருக்கு போய் ஏன் புரட்சி தமிழன் கொடுத்தா அப்போத்தான் தெரியுது, எந்த அடிமை பெண்ணிலே கூணலாக இருந்தவரை எம்ஜிஆரை நிமிர்த்தினாரோ, ஆயிரத்தில் ஒரு ஒருவனில் அடிமைப்ப அடிமைகளை இருந்தவர்களை மீட்டெடுக்க உதவி செய்தார்களோ, அதை போல சமூக மாற்றத்திற்காக எம்ஜிஆருக்கு பக்கபலமாக இருந்து நிமிர்த்தி காட்டியவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிமிர்த்தி காட்டிய புரட்சித் தலைவி அம்மையா அம்மா அவர்களுக்கு நான் கூப்பிட்டேன். ஆனால் ஒருபோதும் இந்த என்னை தவிர இனிமேல் எவனும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே குனியக்கூடாது, கும்பிடு போடக்கூடாது என்று என்பதற்காக கூவத்தூரிலே கடைசியாக எடப்பாடியார் அங்கே கும்பிடு போட்டார், தவழ்ந்தார். அதற்கு பின்னால் இன்று வரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே இன்று இன்று வரை அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கை கைப்பற்றியதுக்கு பின்னால் எந்த புரட்சித் தலைவனுடைய தொண்டனோ புரட்சித் தலைவியுடைய தொண்டனோ இன்று வரை யாரையும் கும்பிடு போடவில்லை, யாருக்கும் கும்பிடு போட்டு குனியவில்லை. இந்த சூழ்நிலையில மீண்டும் கும்பிடு போட்டவர்கள், குனிந்தவர்கள், தவழ்ந்தவர்கள் எல்லாம் அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது குனியுங்கள், கும்பிடு போடுங்கள், தவழுங்கள் என்றெல்லாம் ஒரு கொத்தடிமையாக வைத்த வைத்தவர்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுத்து இன்று புரட்சி தமிழனாக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்களுக்கு பத்து நாள் கெடு வைப்பது என்பது தூய்மையான அப்பழுக்கற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சித் தலைவருடைய அற்புதமான தொண்டன். இன்று வரை சிறு களங்கம் கூட இல்லாமல் புரட்சித் தலைவி அம்மா அம்மையார் அவர்களிடம் ஒதுக்கி வைக்கப்படவில்லை, எம்ஜிஆரிடம் ஒதுக்கி வைக்கப்படவில்லை. அப்பேற்பட்ட மனுஷனை பத்து நாள் நான் கெடு வச்சு, அதுவும் கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையத்தில் பிறந்த செங்கோட்டையன் செங்கோட்டையனா, குள்ளம்பாளையம் செங்கோட்டையனா, சேலம் கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையம் செங்கோட்டையனா, சேலம் சிலுவம்பாளையம் எடப்பாடியாரா, சேலம் சிலுவம்பாளையமா கோபிச்செட்டிப்பாளையம் குள்ளம்பாளையமா என்ற இரண்டு பாளையங்களுக்கு இடையே இன்று மோதல் துவங்கி இருக்கின்றது.
இல்லை, இந்த மோதலுக்கு பின்னிருந்து எதிர்கட்சிகள் எதுவும் செயல்படுகிறதா நினைக்கிறேன்.
ஏங்க, எடப்பாடியார் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எல்லாத்தையும் பார்த்தார். அவர் வந்து செங்கோட்டையன் அளவுக்கு ஏங்க பலாப்பழம் வந்து பலாப்பழத்தை தூக்குனா ஈ மொக்கின்னு நினச்சாங்க. ஆனால் இவர் பண்ருட்டி பழம்னு நினச்சி ராம்நாத்துக்கு இவர் பழத்தை கொண்டு போய் பிரித்து அது சக்கை அங்கே முடிஞ்சு போச்சு. அதுக்கு பதிலாக இப்போ இன்றைக்கி தென் மாவட்டங்களில் ஆர்பி உதயகுமார் ஜ அம்மா ஜெயலலிதா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட உதயகுமார் அங்கே தயாராகிட்டார் தென் மாவட்டத்தை. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதிலே மிகப்பெரிய அளவிலே சிவாஜி கணேசனை வைத்துக்கொண்டு தமிழக முன்னேற்ற முன்னணி சிவாஜி கணேசன் வைத்த ஆரம்பித்த கட்சியோடு எம்ஜிஆருடைய துணைவியார் ஜானகி அம்மாள் அவர்களோடு மிகப்பெரிய ஜாம்பவான் ஆர் எம் வீரப்பன், நம்ம முத்துசாமி போன்றவர்கள் எல்லாம் ஒரு அணியாக இருக்க இரட்டைப்புறா சின்னத்திலே இருக்கின்றார்கள். இங்கிட்டு சேவல் சின்னத்திலே எடப்பாடியாரும் Thirunavukkarasar, K K S S R இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அந்த side P H Pandian, R M Veerappan அவர்களெல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருந்த போதும் கூட அதையெல்லாம் தகர்த்தெறிந்து கூட இருந்து எடப்பாடியார் போன்ற உண்மையான தொண்டர்கள் ஜெயலலிதா அவர் அவர்கள் பின்னால் நின்னதுனால தான் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுந்து நிற்கின்றது. ஆகவே இன்றைய அரசியல் சூழ்நிலையில் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்மையாக இல்லாமல் ச சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலே இவர்கள் அம்மையாரால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் தான். ஆகவே எடப்பாடியார் அவர்கள் பயப்பட தேவையில்லை. எழுச்சியோடு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணமாக ஏதோ எழுச்சி பயணமாக மக்கள் அலை அலையாக இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இரட்டலை சின்னத்தையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய படத்தையும் பாடல்களையும் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஆதரவினை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக எதிராக இன்றைக்கு மக்கள் அலை அலை அலையாக அலைமோதி கொண்டு வருகின்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கு அணையாகத்தான் இந்த செங்கோட்டையன் வந்திருக்கிறான். எத்தனை கோட்டையை அமைத்தாலும் அது செங்கோட்டையனை வைத்து அமைத்தாலும் செங்க சார்ஜ் கோட்டையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே புரட்சி தமிழன் எடப்பாடியார் ஆட்சிதான் மலரும். அதற்கு தகுந்த வழியிலே தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எத்தனை பேர் அதான் அழகாக சொன்னார் சொன்னாங்க ஜெயலலிதா அம்மையார், நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஜெயலலிதாவுக்கு எதிராக போய் பனை சின்னத்தில் போய் நின்னாங்க. அப்போ நெடுஞ்செழியன் நாவலர் நெடுஞ்செழியனை பற்றி கேட்கின்ற பொழுது உதிர்ந்த மயிர் என்று சொன்னார். அப்படித்தான் எடப்பாடியார் இவர்களை எல்லாம் சிரிப்பிலேயே அங்கே ஒதுக்கி விடுவார் என்ற இது.
இல்லை இல்லை இப்போ செங்கோட்டையன் நான் நம் கட்சி அழிஞ்சிடக்கூடாது, பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக போராடுறதா தானே சொல்கிறார் செங்கோட்டையன்.
அதனால ம் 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 யாரு ஏங்க பிரிந்தவர் ஒன்றாக இருக்குன்னா இவன் இப்போ நான் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதுக்கு பலாப்பழ சின்னத்தில் நிற்கணும்? அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிற்கிறாங்கல்ல, அங்கே ஜெயிக்க வச்சிருக்கணும். அங்கே போய் பலாப்பழ சின்னத்தில் நின்றுட்டு நீ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதல்வர் பதவியை அலங்கரித்து பல பல்வேறு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து பல ப பதவிகளை அனுபவித்த ஓபிஎஸ் ஐயா அவர்கள் எதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் கண்ட ரெட்டலை சின்னத்துக்கு எதிராக பலாப்பழ சின்னத்தில் போய் நிற்க? அதே மாதிரி விருதுநகரில் அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அங்கே முரசு சின்னத்தில் நீங்கள் நீங்கள் தென் மாவட்டத்தில் வந்து நாங்கள் தான் இந்த நாங்கள் எதிராக நின்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எடப்பாடியார் தொடர்ந்து தோல்வி தருகிறார் என்று சொன்னால், அதே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தொண்ணூற்றி ஆறிலே தோல்வி உறுகிறார், ரெண்டாயிரத்தி ஒன்றிலே ஆட்சியை பிடிக்கின்றார், ரெண்டாயிரத்தி ஆறில் எதிர்க்கட்சி தலைவியாக வந்து அமர்கின்றார். அதற்கப்புறம் மைனாரிட்டியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மைனாரிட்டி மைனாரிட்டி என்று விமர்சிக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே மீண்டும் ஆட்சிக்கு வருகிறார். இவர் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஒரு நாலு வருஷம் கொரோனா காலத்தில் ரெண்டு வருஷம் போச்சு. இருக்கிற காலத்திலேயே சிலுவம்பாளையம் சேலம் சிலுவம்பாளையம் ம மைந்தன், இந்த மண்ணின் மைந்தன் புரட்சி தமிழன் எடப்பாடியார் வந்து ஒரு அவர் உருப்படி ஆட்சி செய்தது ஓராண்டு காலமாக இருந்தாலும் எத்தனை இம்சையும் தாங்கி பல்வேறு சாதனை புரிந்திருக்கிறார். அன்னைக்கு சரித்திர சாதனை. நீங்கள் செங்கோட்டையனை களத்தில் இறக்கினாலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்து தண்ணீரை குடிக்கின்ற ஒவ்வொரு கொங்கு மண்டல தமிழனும் எடப்பாடியாருக்குத்தான் ஆதரவு தருவார். அதே போல கண்மாய்கள் தூர்வாரியப்பட்டு அனைத்து அந்த மண் வளங்களை எல்லாம் எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்துங்கள் என்று சொன்ன எடப்பாடியாருக்குத்தான் தமிழகம் முழுவதும் உள்ள விவசாயிகள் துணை நிற்பார்கள். தென்னங்கள்லையும் பணங்கள்லையும் நீ அறமில்லாமல் வித்துட்டுக்க வித்துக்கங்கன்னு சொன்னாரே, அந்த எடப்பாடியார் பின்னாலில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டலையும் எம்ஜிஆரும் எம்ஜிஆருடைய ஆசையும் புரட்சித் தலைவி அம்மையாருடைய ஆசையும் இருக்கும். நீங்கள் தொப்பி சின்னத்தில் நின்று, குக்கர் சின்னத்தில் நின்றுட்டு, பலாப்பழ சின்னத்தில் நின்றுட்டு, நாங்கள் நான் சிறைக்கு போய்விட்டு வந்த பின்னால் எனக்கு சின்னம்மா எனக்கு பதவியை திரும்ப கொடுங்கிறத வேலையெல்லாம் இன்னும் ஆகாது. ஒதுக்கி வைப்ப வைக்கப்பட்டவர்களை பற்றி அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இன்னைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள உண்மையான எம்ஜிஆர் தொண்டர்கள், புரட்சித் தலைவி அம்மாவை தெய்வமாக வழங்கக்கூடியவர்கள் எல்லாம் எடப்பாடியார் பின்னாலே எழுந்து எழுச்சியோடு கிளம்பி விட்டார்கள். ஆகவே இவர் பத்து நாள் கெடு அல்ல, பத்து வருட கெடு வைத்தாலும் அவருடைய பாட்சா பலிக்காது என்பதை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது.
இப்போ செங்கோட்டையன் பாச்சா பழி எழுப்படாது,
எடுபடாது. பாஜா செங்கோட்டையன் பாட்சா ஏங்க அவங்கெல்லாம் அம்மாவுடைய அதிருப்திக்கு ஆளானவங்க. எட எடப்பாடியார் எ எல்லளவும் எம்ஜிஆருடைய கட்சிக்கு எல்லளவும் அதிருப்தியை அதிருப்தி இல்லாமல் ஆட்சி கண்டவர், வழி நடத்தக்கூடியவர்.
செஞ்சு
அதனால் அவருடைய எடப்பாடியாருடைய பயணம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். இரட்டலை சின்னம் எம்ஜிஆருடைய க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அசராமல் செல்ல எடப்பாடியாரை வாழ்த்துகிறேன்.
நன்றிண்ணா.